தட்டை, சீடை, முறுக்கு, ரிப்பன் போகடா, அதிரசம், என்ன வேணாலும் செய்யுங்க. ஒரே ஒரு அஞ்சு லிட்டர் இதய மந்த்ரா கடல் எண்ணெய் பேக் ஒரு மாசம் முழுசுக்கும் அத்தனை சமையலும் முடிச்சு விடலாம். இதய மந்த்ரா.
மத்திய அரசின் RozgarMela மூலம் நாடு முழுவதும் ஐம்பத்து ஓராயிரம் பேருக்கு பணி நியமன ஆணை வழங்கப்பட்டது. நாற்பத்தி ஏழு இடங்களில் நடந்த விழாவில் பிரதமர் மோடி காணொலி மூலம் பணி நியமன ஆணை வழங்கினார். சென்னை ஐசிஎஃப் தொழிற்சாலையில் உள்ள அம்பேத்கர் அரங்கத்தில் நடந்த நிகழ்ச்சியில் மத்திய அமைச்சர் Murugan கலந்து கொண்டார். அங்கு ரயில்வே, ஐசிஎஃப், பொதுத்துறை வங்கி, அஞ்சல் துறை, வருவாய்த்துறை உள்ளிட்டவற்றில் தேர்ந்தெடுக்கப்பட்ட இருநூற்று ஐம்பத்து ஓரு இளைஞர்களுக்கு பணி நியமன ஆணை வழங்கப்பட்டது.
இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்னா நம்ம ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழில் வளர்ச்சி அடைந்த நாடாக இருக்கணும்னா இந்த நாட்டினுடைய பேசிக் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், அது ரயில்வேயாக இருக்கட்டும், ஹைவேயாக இருக்கலாம், அல்லது ஏர்வேஸாக இருக்கலாம், அல்லது ஷிப்வேஸாக இருக்கலாம், இதனுடைய இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை இன்றைக்கு நாம் அதிகமாக நடத்தி கொண்டிருக்கின்றோம். நீங்கள் பார்க்குறீங்க இன்றைக்கி ஹைவேஸில் modern highways, express highways, industrial corridors, இப்படி பல இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்ஸ். சென்னையிலேருந்து கோயம்புத்தூருக்கு முன்னால் ரெண்டு நாள் ஆகும் நம்ம போய் சேர்றதுக்கு. இப்போ சென்னையிலேருந்து கோயம்புத்தூருக்கு வந்தே பாரத்தில் அஞ்சு மணி நேரத்தில் போயிடுறோம். ரோட்டில் போனால் ஏழு மணி நேரத்தில் ஹைவேல போயிடுறோம். அந்தளவுக்கு வசதி. ஃப்ளைட்டில் ஒரு மணி நேரத்தில் நம்ம கோயம்புத்தூர் ஐம்பத்தஞ்சு நிமிஷத்தில் கோயம்புத்தூர்லேருந்து சென்னைக்கு வர்றோம். அதே மாதிரி தமிழ்நாட்டில் உள்ள உலகம் இந்தியா முழுவதும் அனைத்து பகுதிகளிலும் ஹைவேக்கள் இணைக்கப்பட்டிருக்கிறது. இதுக்கெல்லாம் நாம் அரசு அங்கத்தில் வேலையில் இருக்கிற அதிகாரிகளினுடைய பங்களிப்பு இன்றைக்கு. அவர்கள் ஏதோ நம்ம கவர்மெண்ட் வேலைக்காக வராமல் வராமல் மக்களினுடைய சோசியல் செக்டார், நான் சொன்னேன் ஏற்கனவே, பேங்கர்ஸ் எந்த அளவுக்கு சோசியல் பேங்க், போஸ்ட் ஆஃபீஸ், இவங்கெல்லாம் சோசியல் செக்டாரில் அவர்களை எந்த அளவுக்கு இன்வால்வ் பண்ணிக்கிறது. அதே மாதிரி ரயில்வே, ஹைவே இவங்கெல்லாம் இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை டெல் டெவலப் பண்ணுவதில் தன்னை முன்னிறுத்தி கொண்டிருக்கிறார்கள். இந்த நாட்டினுடைய வளர்ச்சியானது, இந்த நாட்டினுடைய வளர்ச்சியை நோக்கி விக்சித் பாரத் ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழில் நூறாவது சுதந்திர தினம் கொண்டாடும் பொழுது நம்மளுடைய நாடு உலகத்திற்கு வழிகாட்டியாக இருக்கின்ற நாடாக, நம்மளுடைய நாடு அப்துல் கலாம் ஐயா அவர்கள் கண்ட கனவான இந்த நாடு வல்லரசு நாடாக வேண்டும் என்ப அந்த பாதையில் நம்ம ஸ்பேஸ் டெக்னாலஜி உலகத்திலே இல்லாத அளவுக்கு நாம் மிகப்பெரிய ஸ்பேஸ் டெக்னாலஜியில் பார்த்துக்கணும். ரீசெண்டாக ஆப்ரேஷன் சிந்தூர் பார்த்தோம். ஆப்ரேஷன் சிந்தூர் பாகிஸ்தான் எல்லைக்கு போகலை, சர்வதேச இன்டர்நேஷ்னல் பார்டருக்கு போகலை, நம்மளுடைய நாட்டில் இருந்தே நம்மளுடைய தொழில்நுட்பம், இந்தியாவினுடைய தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி தீவிரவாதிகளுக்கும் பாகிஸ்தானுக்கும் சரியான ஒரு பாடத்தை புகட்டணும். அப்படிப்பட்ட ஒரு பெரிய ஒரு ஆப்ரேஷன் சிந்தூர் நம்ம நாட்டுக்குள்ளேயே இருந்து எதிரிகளை வீழ்த்தணும். அந்த அளவுக்கு இன்றைக்கு நாடு மிக வேகமாக முன்னேறி கொண்டு இருக்கிறது. சகோதரர்களே, புதிய நியூ யங்ஸ்டர்ஸ் இங்கே வந்திருக்கீங்க, வேலையில் சேர்றோம், கவர்மெண்ட் வேலையில். ஏன்னா வேலையில் கவர்மெண்ட் வேலையில் சேரும் பொழுது இந்த கவர்மெண்ட்டுடைய நோக்கம் என்ன, இந்த கவர்மெண்ட் எதை நோக்கி செல்கிறது, இந்த கவர்மெண்ட்டுடைய லட்சியம் என்ன, அந்த லட்சிய பாதையில் நாம் செல்ல வேண்டும். ஏதோ வேலைக்கு இருந்தோம் அப்படின்றது இல்லாமல் இந்த நாட்டை கட்டமைப்புன்ற பணிகள்.